கருவாடு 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 கண்ட கருவாடு கண்ட கருவாடு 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 கண்ட கருவாடு கழுத்து கருவாடு முத்து கருவாடு அயல கருவாடு சப்போட்டா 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 திருமலை சப்போட்டா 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 திருமலை சப்போட்டா திருமலை சப்போட்டா திருமலை சப்போட்டா.
பூண்டு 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 வெள்ளை பூண்டு மலை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு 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 ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு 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 வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு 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 பூண்டு.
வா மச்சான் வா மச்சான் வா மச்சான் வா மச்சான்.
சூப்பர்ண்ணே.
இப்ப சொன்னேல வியாபாரம் சப்பட்டா.
என்ன என்ன என்ன? ஏ சப்போட்டா, ஏ சிறுமலை சப்போட்டா, தென்மலை சப்போட்டா, திண்டுக்கல் சப்போட்டா.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை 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 பூண்டு.
கருவாடு கருவாடு கெண்ட கருவாடு கழுத்து கருவாடு புத்து கருவாடு அயல கருவாடு கெண்ட கருவாடு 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 கருவாடு.
மச்சான் சூப்பர் மச்சான். இந்த கருவாடு நல்லா குடுறா.
எந்த வியாபாரம் வித்தாலும் குவி வித்த வியாபாரம் ஓடும். அமைதி எந்த வியாபாரம் ஓடுமா? சத்தம் போட்டா தான் வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்குது.
யார் முதல்ல நீ இங்க எதுக்கு வந்த?
வியாபாரத்தை ஓடிட்டு நீங்க இருக்கிறியா?
ஏய் கொஞ்சமா அறிவு இருக்கா உனக்கு? சூடு சோறு மாங்கிற முட்டை பலே சோத்திய சோமை பீதிங்கிற முண்டா. யார் முதல்ல நீ? கொஞ்சமா வெக்கமான சூடு சோறு ஏதாவது இருக்கா? ஆமல்ல அச்சமான நான பயிர் இருக்காடா உனக்கு? ஏடா முட்டை பலே, ஏடா கிறுக்கு பலே, ஏடா கேன பலே, பேசுடா.
எனக்கு நல்லா பேசு, நல்லா பேசு, நல்லா பேசு.
ஏய் உன்னை எதுக்கு போட்டு வந்து கூட்டிட்டு வந்தது?
இங்காரு வாடான்னு வாடான்னு போடான்னு
வேற பப்புனே கிடைக்கலையா? பேசுடா முண்டை பலே. வந்தாலே நானே பேசிக்கிட்டேன். என்ன பேசு? அட பேசு, பேசுடா. யார் ஆம்பளை நீ?
வா
பேசு. ஆம்பளை தானே?
வா
வெக்கம் மானா சூடு
வா வார் போர் வா வா.
சொரண இருக்கா? பேசுடா பேசு. வந்தால இருந்து நானே பேசிக்கிட்டு என்ன நினைப்பாங்க? ஏன்னா இந்த பிள்ளைக்கு தான் வாய் இருக்கமா பேசுற. அப்புன்னு என்ன லூசு?
இறக புஞ்சா இருக்கும் பறக்கிற நம்மளுக்கு என்ன பெரிய
எனக்கெல்லாம் எல்லாம் தேவை புஞ்ச.
அவசிய புஞ்சா இருக்கும் பறக்குது. வந்ததெல்லாம் வென புஞ்சா இருக்கும் பறக்குது. இன்னைக்கு இங்க பாரு, ரொம்ப பேசிட்டு இருக்கிறிய.
வந்தாதான் கிறுக்கு புஞ்சையா இருக்கும் போல இருக்கு. நீ அதிகமா பேசுற.
ஒரு பொம்பளை புள்ள பொறுமையா இருந்து பழகு.
மொத ஆம்பளை பிள்ளை நீ பொறுமையா இருக்க கத்துக்க.
முதல்ல பொம்பளை பிள்ளை பொறுமையா இருந்து பழகுமா?
மொத ஆம்பளை பொறுமையா இருயா.
ஏமா பொறுமையில் மிகுந்த பொம்பளை தான் பாக்க.
பொறுமை பக்கிச பெண்கள் நாங்க தான்.
ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை பத்தி என்ன கேட்டா அவனா இவனா ஆத்திரமா ஏ விட்டு
மூத்தரமா கேட்க செய்வேன் தான்.
எதுக்குமே வெக்கப்பட மாட்டேன். என்ன கேட்டா அச்சமட பைப்பு பெரிய பைப்பு பிவிஎஸ் பைப் போட்டு கொடுத்துருக்குது.
உன் பைப்பு எனக்கு தேவையில்லை.
இது புரட்டாசி மாசம் விரத பை.
நான் சொன்னது பயிர்ப்பு. எரும மாடே மூதேவி.
என்ன இங்க பாரு, புரட்டாசி மாசம் விரத மாசம் விரத பைப்பு முதல்ல.
இது என்னடா மண்ட மசுரு?
நீ என்ன இது இது தேவை மசர் இல்ல.
ஏ இது ஒட்டு மசுரா? ஏண்டா ஒட்டு மசாஜுக்கு உனக்கு எவ்வளவு தவணை ஒரிஜினல் மசுரு இருக்கா?
ஆறுமுகம்
எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கா?
அகரம் வந்தா மசுரு, போனா மழை, போயா மசுரு.
ஐயோ ஏ அட ஏமலையா துப்புற கிறுக்கு பயல.
நல்லா இங்க பாரு, அங்கிட்டு துப்பி இருந்தான்னு வச்சுக்க நேரம் முதல்ல புள்ள அம்புடுத்தேன். அமெரிக்கா காட்சி புள்ள இங்கே தான் வந்துருக்கு.
அவன் என்னத்தை குடிப்பான்? இந்த வீசு வீசுது.
அது முட்டை 145 தான் முட்டை, அதுக்கு மேல போட்டா என்ன ஆகும்? இங்க பாரு, ஒரு பொம்பளை புள்ள எவ்வளவு பொறுமையா பேச, அப்படி பொறுமையா பேசு.
முதல்ல ஆம்பளை பிள்ளை எவ்வளவு பொறுமையா பேச, அந்த மாதிரி நீ பேசு.
ஏன் என்ன பொறுமையா பேசல?
ஏ நான் வந்தாலே அனாயத்தனமா பேசுறேனா?
இங்க பாரு, என்னைக்குமே ஆண்கள் ஆண்களுக்கு மரியாதை கொடுத்து பழகுமா?
எனக்கு இடைஞ்சல் பண்றதுக்கு நீ வரேன்னா நான் கேட்பேன்.
ஆம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பழகு.
முதல்ல பொம்பளை நீ மரியாதை கொடுத்து பேசு.
என்னைக்குமே ஆம்பளை தான் மேல தெரிஞ்சுக்க.
என்னைக்குமே பெண்கள் நாங்க தான் மேல.
படைக்கப்பட்ட சிவன் தான் மேல, படைக்கப்பட்ட சிவன் தான் மேல.
யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
பூமி இருக்கிறது யாரு? பெண் தானே.
அது அதாவது
அப்ப நான் தான். ஏ உன்னை தாங்கிக்கிட்டு இருக்கிறதே நான் தான். அப்ப எனக்கு கொடுக்காம மரியாதை உணர்.
ஆமா, நீங்க அப்படியே தாங்கினாலும் புல்லு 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 வச்சு முடியும்.
அப்படியே நீ மழை பெஞ்சாலும் அப்படி கிள்ளு கிள்ளுன்னு இருக்க மாதிரி போயா மழைக்கிட்ட.
என்ன நாங்க மழை பெஞ்சாத்தங்க பூமி தாக்க வேலை.
நாங்க பொழிஞ்சாதான் இதுல வேலையே, இல்லைன்னா எங்கிட்ட வேலை பில்லுன்னு போனது.
இல்லனா
அப்புறம்
நீ பேஞ்சிட்டால அப்படி புழு புழுன்னு இருக்கு.
ஆமா, நீங்க பேஞ்சு வாங்கிட்டாலும் போமாங்கிட்டு வியாபாரத்தை நான் பாத்துக்கிறேன்.
நீ வாய மூடு போல. யாரு போல இங்க போல எதுக்கு வந்த? போயா போல.
இங்க பாரு, முதல்ல வியாபாரம் நான் முதல்ல இந்த இடத்துக்கு நான் தான் வந்திருக்கிறேன்.
ஆஹா, நான் தான் முதல்ல வந்தேன். அப்ப நான் தான் வந்தேன்.
நான் தான் முதல்ல வந்தேன். நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேன்.
நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேன்.
ஏன் சண்டை போடுவானே? யார் இவங்களும் வந்த நம்மளுக்கு முன்னாடி இவங்க தான் வந்தாங்க. இவங்களை முதல்ல டோக்கன் போட்டு செய்ய விட வாங்க. முதல்ல நீங்க தானே வந்தீங்க முதல்ல.
என்னது இந்த இடத்துல நான் வியாபாரம் நான் செய்யறேன், நான் தான் முதல்ல வந்தேன், அப்ப நான் தான் செய்வேன்னு.
அவங்களே வியாபாரம் பார்க்கறாங்க. நீங்களாம் வியாபாரம் என்ன வியாபாரம் பார்க்குறீங்க? எடாப்பமா என்னது கொலக்கட்டையா? நீ பேசாம இருந்த ஓசு கப்ளிங் போட்டு இங்கே நொறுக்கு புட்டியா பேசாம இருங்க. கப்ளிங் ஓசுன்னு சொல்லியே ஒழிச்சு புட்டியா சேவனேன்னு பேசாம இருங்கய்யா. கப்ளிங் ஓசுன்னு சொல்லி சொல்லியே இங்கே முடிஞ்சு போச்சு கதையே.
ரெண்டே வார்த்தை தான், விடிகிற வரைக்கும் அதே தான்.
ஆமா, கப்ளிங் ஓசிங் அதில் கலேசிங்க கடைசியில் இங்கே வளவு பெண்டா கிடக்குது.
கப்ளிங் the oats அதே தான், விடிகிற வரைக்கும் அதே வார்த்தை தான்.
இங்கே போய் பேசாம இரு, நீ வேற இங்கே ரொம்ப பேசுறீங்க.
நீ அதிகமா பேசுற.
வேறு ஊத்தாப்பம் அப்புறம் இடியாப்பம் போடாத, பேசாம இரு.
ஊத்தப்பா இடியாப்பா, இடியாப்புக்கு பதில் இன்னொரு வார்த்தை இருக்கு சொல்லவா?
என்னப்பா
மத்த டான்ஸ் மாதிரி என்கிட்ட சொல்லியிருக்கா, நான் படக்கம் சொல்லிவிடுவேன்.
என்ன என்ன சொல்லு? இல்லை இடியாப்பம் என்ன சொல்ல சொல்லு.
புண்டா பொம்பை
அப்பா ஆத்தாடி, ஏ மோசமான பிள்ளை, ரவுடி பிள்ளையா போல.
நான் சொல்லிடுவேன். காலையில ஊர்ல காசு தரலன்னா என்னைய சொல்லக்கூடாது.
சொல்லு என்ன என்னம்மா காசு, என்னம்மா காசு?
நீ இந்த இது யாருன்னு ஏஜென்ட் யாருன்னு?
யாரு குடும்ப குத்துவழக்கு பொம்பளை சொல்லி பாரு.
ஏஜென்ட் நவரு ஏஜென்ட் யாரு? ஏஜென்ட் வந்து நீ சொல்லுமா, தைரியமான பொம்பளை வேணா நீ சொல்லுங்கடா. இந்த மைக் என்ன ரெண்டு மைக்கை சேர்த்து வச்சு நான் சொல்றேன்.
ஏஜென்ட் ஒரு 5 நிமிஷம் வந்துருவாரு. சரி சொல்லுமா இடியாப்பம் சொல்லு.
ஏய் நான்
ஏஜென்ட் மருதமணிதான் இன்னொரு 5 நிமிஷம் வந்துருவாரு.
உங்க ஒப்புறானே யாருது? அண்ணே இரு, மருதமணி அண்ணே, அவர் இடியாப்பாங்கிறாரு, நான் சொல்லவா?
மருதமணிதான் சொல்லு.
அண்ணே அண்ணே எங்க நீ சொல்லுமா இருக்கா?
சொல்லி பாரு, என் பொம்பளை பிள்ளை சொல்லி பாரு. இடியாப்பம்.
குண்டாப்போ. என்னாச்சு?
நீ பேசாம இரு, அந்த பிள்ளை என்ன சொல்லுது, நீ வேற.
என்னங்க சொன்னேன்?
இடியாப்பம்
குண்டாப்போ,
என்னப்பா
குண்டா பொண்ணு.
குண்டாப்பமா? அப்புறம் உங்களுக்கு எப்படி ஊத்தாப்பம்,
ஆத்தாடி, என்ன ஒரே வார்த்தையில மலைய சாச்சு புட்டியே, யாரு இது?
அது ஊத்தாப்பங்க, ஊத்தாப்பம். சரி, அந்த இடத்துல நீங்க இந்த இடத்துல ஊத்தாப்பம் தான். நீ அதுக்கு மேல உச்சரிச்சிடாத. பேசாம ஊத்தாப்பம் தான், ஊத்தாப்பம் பேசாம.
சொல்லுங்க.
ஆமா, ஊத்தாப்பம் ஓ போட்டு நம்ம தான் குளுக்கோஸ் ஆகி போயிரும்.
மாப்பிள இந்த பிள்ளைங்களா நம்ம ஆளுதான் மாப்பிள கரெக்டு.
இங்க பாரு, வரியா இன்னைக்கு பாரியா, இன்னைக்கு ஒண்ணு அக்கனை என்னையோட பொங்கணும்.
மருதமணி வர சொல்லியா முதல்ல? ஏய் சிங்கத்தை வர சொல்லியா?
பாரு, இந்த இடத்துல நீங்க வர பாக்குறீங்க, நானே பாக்குறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து போடுமா போடுமா?
ஆமாங்க, நல்லா.
சித்தாடை கட்டிக்கிட்டே சிங்காரம் பண்ணிக்கிட்டே ஆத்தாப்ப சுந்தர் ஒத்தி மயிலாட வந்தா.
குடிகாரம் பெத்த மகனே, உன்னை ஒரு வாட்டி பார்த்தாலும் இருட்டாகும் பகலே. ஓவர்.
வச்ச கிளியே உன்னை அப்படியே போடியா. இந்த
டேய் டேய்,
யார் முதல்ல நீ? நீ வாட்டு குடிச்சுக்கிட்டு நீ
இன்னைக்கு செத்த செவனாண்டி.
வாட்டு குடிச்சிட்டு நீ வாட்டுக்கு.
வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே.
அடிங்க வாடி
வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே.
ஆடினியா இல்ல வாரியா மோதி பார்க்க வாரியா.
அப்படியே என்ன மொத மொத ராத்திரியில்
ஏ ஏற்கனவே வலிக்கிட்டு இருக்கு, நீ வேற தண்ணிய வேற ஊத்தி.
பெரிய குடியார பிள்ளை கூட்டி வந்து பெரிய அம்சம் பாருங்க. டேய் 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 ஏய் டேய் இந்த டேய் ஏய் இந்த டேய் சங்க நோனிக்கு வரேன்.
யாரா குடியார பையன்?
ஏய்
யார பார்த்து குடியார பையன்?
ஒன்னே தாத்தா குடியார பிள்ளை மஜர புடுங்கனே.
மது பிரியர்கள், மது பிரியர்கள்.
மது புரிய இருக்க மஜர புடுங்கனே. ஏய்
ஏய் எவ்வளவுக்கு வாங்கிருக்க?
எவ்வளவு வாங்கின?
இதை விட்டு 289 ரூபாய்க்கு
டேய் டேய் மறுபடியும் சொல்லி 200.
289 ரூபா.
நாம ஊம்பு போட்டு உட்காந்துக்கிட்டு போ.
ஏய் குடியார பையன்றா நாடகத்தை நிப்பாட்டி வருவேன்.
ஏய் என்ன? டேய் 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 அது என்ன கையில? டேய் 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 இவன் தான்டா மது பிரியரே வருதாயா சண்டாலே.
யாரும்
என்ன
நாடகத்தை நிப்பாட்டுவேன்.
நீ தெய்வமே நிப்பாட்டுறாத அப்போதைக்கு இன்னொரு 1.5 மணி நேரம் போறதுக்கு அப்புறம் நிப்பாட்டிக்கோ.
பேஞ்ச வயமெல்லாம் இப்ப பேசுமுடா மேடம்.
ஏன் மசிரா பெய்துடா. ஏ பேச்சு பாரு.
ஐயோ வாழைப்பழத்தை கீழே போட்டு விட்டேனே. என்ன நீ தின்னு? ஏய் என்னடா பொம்பளையா? மேடையில என்னைய தவிர மேடையில யாரும் நிக்க கூடாது.
அத போட்டு விடுங்க முதல்ல. ஓ வீட்டுல உங்க வாங்குற சம்பளம் பத்தாதுடா பாய்ப்பில வாங்குற சம்பளம் பத்தாது.
என்ன
நீ அதை போட்டுன்னா வாங்குற சம்பளம் பத்தாது.
என்ன போன உள்ள?
ஏய் ஏய் இங்க இரு.
ஏய் ஏய் வாடி ஏ வாடி ஏ வாடி ஏ வாடி ஏ பொட்ட புள்ள,
வாடி பொட்டா பிள்ளையா?
யாருக்காக
ஏய் ஏய்
இது? யாருக்காக?
இது ஏய் ஏய்
என்ன நீ வாட்டுக்கு ஏறிக்கிட்டு வர? யாரு முதல்ல நீ?
ஏய் ஏய் ஏய்
நீ முதல்ல ஒழுங்கா நில்லு.
முண்டை செடியா நிக்க முடியல முண்டைக்கு.
ஏய் சரியா நிக்க.
செடி எங்க ரே? ஏய் நொறுக்கி இப்படி போறேன்னு வச்சுக்க. பொம்பளை பொம்பளை பிள்ளை மோத நினைச்சா வச்சுக்க நொறுக்க முடியும்.
ஏய்
ஏய் என்ன என்ன குடியார பெரிய பெரிய ஆளா?
என் குணம் தெரியாம திர்ற.
என்ன கோண மச்சர் போட்டு என்ன கோண மச்சர் அப்படியே நொறுக்க முடியும் போல.
நீ ஒரு கோட்டரை போட்டு வர்றேன்டா.
ஏய் டேய் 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 இப்ப மோதி பாரு, இப்ப மோதி பாரு.
எப்ப நீ நல்லா மோதி பாரு.
நீ போவேன், நீ கோரமா ஓரமாயிரு, ஓரமாயிரு.
நீ ஓரமாயிரு, நீ ஓரமா, நீ ஓரமாயிரு.
இங்க வா, இங்க வாவேன். டேய் யாரு முதல்ல நீ? தண்ணியை போட்டு நாடகம் எடுக்கிற முண்டா, அறிவு இருக்கா உனக்கு? நீ வாடு உன் இஷ்டமா இருக்கு வர. யாருடா முதல்ல நீ? மருதம் நீ அந்த கேஸ் எனக்கு நல்லா தெரியும். ஊம்ப போறியா? யாருன்னு கர்மத்துல உன் வாயில வச்சுட்டு என் வாயில வர வைக்க வர மொகரைய பாரு, மொகரைய. உன் மொகரையில மூஞ்சிகளைய ஏற்கனவே வலிக்கிட்டு இருக்கு. நீ வாடுக்கு தண்ணி.
போட்டு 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 விடு.
ஹலோ, எங்களது எட்டுநாழி கிராமத்துக்கு வருகை தந்திருக்கும் மருதங்குடி அண்ணன் அவர், மருதங்குடி மணி அண்ணன் அவர்களை எங்கள் ஊர் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஹலோ.
அவருக்கு பொன்னாடை போத்தி எங்களது எட்டுநாழி கிராமத்தின் சார்பாக வரவேற்பு அளிக்கிறோம். அடுத்தபடியாக PMS construction owner Periyabalu அவர்கள் சார்பாக மலர் மாலையை மருதை மணியண்ணன் அவர்களுக்கு வழங்க இருக்கிறோம். வாங்கப்பா. மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். PMS construction owner Periyabalu அவர்கள் வழங்கும் மலர் மாலையை அணிவிக்கின்றோம்.
நீங்க ரெண்டு பேரும் விட்டீங்கன்னா இப்ப தாய் விழுந்துருவேன். ஐயோ ஐயோ தூக்கி விடுங்க. ஐயோ
ஏப்பா இதையே
இருடா வரேன்ப்பா.
நீ குஞ்சா புடிச்சுக்க.
மசின புடி.
ஏ புடிடா குஞ்சா.
ஏய் இருடா போட்டுக்கிட்டு.
PMS construction உரிமையாளர் பெரியபாலு அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
யார் தூக்கி நடக்கிறது?
ஏய் இருடா வரேன். ஒரே ஒரு குறுக்கல் வரார், ஒரே ஒரு குறுக்கல் வரார்.
ஓரமாவா ஓரமாவா.
என்ன மஜர புடுங்கிறதுக்கு?
எனக்கு புன்னாடை பார்த்து,
ஏய் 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 பொன்னாடை மலர் மாலைன்னு சொல்லு.
எனக்கு புன்னாடை பார்த்து
நல்லா இங்க பேசு, இங்க பேசு. பொன்னாடை.
எனக்கு
மைக் இங்க இருக்குடா, குடியார பேல மைக் இங்க இருக்குடா.
ஏன் அங்கே வச்சிருக்காங்க மைக்கா?
தேவையில்ல தேவை மஷின் இல்லாம வச்சிருக்கிறாங்க.
ஏ என்கிட்ட வர மாட்டியா நீ?
ஏய் ஏய் நீ தான் இங்க போகணும்.
என்னை பார்த்து உனக்கு புரியல.
ஏய் இங்க நன்றி சொல்லு. பொன்னாடை.
முன்னாடை
ஆமா பெரிய புன்னாடை குண்டில பொன்னாடை.
கழுத்து வலிக்குதுடா.
இப்படி நான் தான் தூக்கி பிடிச்ச, எனக்கு தாண்டா வலிக்கணும்.
1000 ரூபா ஓட்டி தண்ணி மாலை செஞ்சதுக்கு 1900 ரூபா கொடுத்துருந்தேன். நாளைக்கு ஒரு ஜிப்பு அரிசி தூக்கிருப்பேன்ப்பா.
இங்க பொன்னாடை சொல்லு.
முன்னாடை
மஜர புடுங்க நினைக்கிறேன். ஐயோ இருடா இருடா. ஏய் ஏய் இரு.
ஏ எங்க வாமா, என் குஞ்ச புடிமா.
ஏய் எனக்கு ஒரு வேலை கிறகம் இல்லையா? உன் குஞ்ச பிடிக்கிறதா எனக்கு வேலையா?
உனக்கு வேலையா?
அங்க எனக்கு தெரிந்து குஞ்ச இல்லாத
உனக்கு சொன்ன குஞ்ச பிடிச்சிட்டே.
ஏய்
மாலைய சொல்லியா? ஏய் நீ வாடிக்கு வேற என்னத்தைய சொல்லிக்கிட்டு இருக்க?
பெரிய
ஏய்
லொப்ப முட்டை எந்திரி.
இதெல்லாம் உன்னை என்னத்த சொல்ல.
இங்க நன்றியை சொல்லு முதல்ல. இங்க சொல்லு.
ஏ சைதா புடிமா.
நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போவேன்.
ஏ சைதா, ஏ விடு விடு, சைதா சைதா புடி.
யார் இந்த குனிய சொன்னது? எந்திரிச்சு வீட்டுக்கு போ சொல்லு. அதானே
அவன் பூரா பாப்பேன். ஏய் ஏய், இதை கலட்டுறா.
யாயா நீ வேற.
ஏய், எதை சைஸா
ஏங்க நன்றி சொல்லுங்க முதல்ல.
பொன்னாடை நன்றி சொல்லு முதல்ல.
நன்றி நன்றி.
இங்க கூதி இருக்கிற,
ஏ கூதி இல்ல, கூடி இருக்கிற,
இங்க கூடுதலா இருக்கிற
கூடி இருக்கிற
என்ன சொல்ல வர?
பெரியோருக்கும்
பெரியோருக்கும்
பெரியோருக்கும் எனக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராமத்தவர்களுக்கும்
பெரியோருக்கும் என்ன விக்கிச்சா?
அடுத்து என்ன சொல்றேன்னு தெரியலடா.
ஏ அவருக்கு மூச்சு வாங்குதுல, அந்த மாலைய தூக்குங்க.
ஏ கொஞ்சம் கர ஏம்மா
ஐயோ சொன்னங்கிறாரே.
இங்க நான் கொஞ்சம் பிடிச்ச எப்படின்னு பார்ப்போம்.
ஒன்றும் ஆகலை.
அம்மா நீ கொஞ்சம் முடி, நீ முடி.
நீ பிடிமா, நீ பிடிமா. நல்ல ஒரு அமுக்கு நெருக்கி பிடி.
ஏய் மண்டைய கொடு, வாயை கொடுக்கிட்டு எங்கிட்டு வர?
வாய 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 அங்கே கொண்டு போகாத முட்டை, வாய எங்கே கொண்டு போகாத.
என்னங்க இது தொட்டி நாட்டுவோமா?
ஐயோ
ஏய் மாலை அத்தா தண்ணி இருக்கு, தூக்கி கலட்டும் முதல்ல.
செத்து போயிரு.
எனக்கு சூட்டிய எனது அன்பு அண்ணன் பெரிய பாலு PMS consumption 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 consumption.
Conjunction
construction சொல்லு, கன்ஸ்ட்ரக்ஷன்.
அதுக்கு மேல இல்ல இல்ல, அவருக்கு நாக்கு ஒழுங்கா போடதில்ல. சாமி இருங்க.
உனக்கு கன்சீவ் ஆயிடுச்சா?
ஏய் கன்சு ஆயிடுச்சாவா?
இல்லை கன்சன்ஸ் வச்சிருக்கேன்டே.
எப்ப எங்க என் பேரை சொல்லுங்க பாப்போம்.
பிரியேஸ்வரி
ஏய் அப்பா கும்பிடு கேக்குறேன் சாமி. பிரகதீஸ்வரி.
பிரியேஸ்வரி
ஏய் பிரகதி.
பிறகு
ஏ பிரகு.
பிறகு வா பிறகு என்னைய உருகு.
நீ புதுசா வச்ச பேரு. உருகிருவ, இன்னும் கொஞ்ச நாள்ல உருகிருவ.
அண்ணன் பெரியபாலு அவர்களுக்கும் என் சார்பாகவும் எங்களை எல்லாம் அவரவர் கைபேசி கொண்டு செல்லக்கூடிய என் அன்பு தம்பிகள் காடமங்கலம் முருகன், அன்பு தம்பி கீழே கொடுமலூர் கனியவர்கள், தம்பி பேரு கொடியரசா
முருகேஷ் முருகேஷ்
முருகேஷ்.
முகேஷ் முகேஷ்.
உனக்கு பொன்னாடை ஊத்துனாங்களா? வா துண்டை வாங்கிட்டு போ. அவங்க யூடியூப் சேனலுக்கு முதல்ல இந்த கிராமத்தை வெளியே இதை கொஞ்சம் கலட்டுறாட்டே.
ஏய் இரு, திரும்பு திரும்பு.
ஏ வாப்பா பொன்னாடை வாங்கிட்டு பாப்பா. ஏன் பொத்துறீங்க பூரா? வேணாமா வேணாம்டா போங்க எங்களா. இந்த கிராமத்தர்களுக்கும் விழா கமிட்டியர்களுக்கும் என் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். டேய் எங்க பிரியேஸ்வரி? ஏ கப்பலிங்க ஓச்சி நேரத்து முந்தானத்து என்னை பிடிச்சி விளக்க வச்சு அடிக்க தெரிஞ்சாங்க. அவன் பக்கத்துல இருந்து ஒருத்தன் ஒரு சின்ன பையன் 6வது படிக்கிறவன் சொல்றியா, ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல போய்கிட்டு இருக்கு, ஏய் இந்த கப்பலிங்க போகுது வர்றா அப்படின்னு சொன்னா என்னைய வழக்கமா தடுத்து விரட்டிட்டான்.
என்ன சொல்றேன்? இந்த ஆரம்பிச்ச நீ தானே, அப்புறம் நீ தான் சொல்லணும்.
இது காரணம் யாரு? இவங்க தான் கப்பலிங்க ஓசிட்டு விரட்டாங்க அப்படின்னு.
ஓசி நீ தானே ஆரம்பிச்சு விட்ட. வாங்க வாங்க வாங்க,
வேணாம்டா வேணாம்டா போறாங்க. நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு என்ன?
துண்டு மிச்சம், துண்டு மிச்சம்.
துண்டு இல்லை, நாளைக்கு முண்டமா குளிக்கிறது நம்மளுக்கு என்ன?
யாரு? முருகன் நடையா?
இங்க இருங்க. யார் நீங்க? யார் நீங்க?
நான் ஆறுதேன்.
டா
தயவு செய்து நான் குடியார வேஷம் போட்டு வந்து காலையில் கமாண்டில் கிழிப்பாங்க. தயவு செய்து யாருமே குடிக்காதீங்க. 200 ரூபாய்க்கு குடிக்கிறதுக்கு 200 ரூபாய்க்கு பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுங்க, 200 ரூபாய்க்கு நல்ல குடும்பத்துக்கு வாங்கி கொடுங்க, ஒரு துணி எடுத்து கொடுங்க, ஒரு மணி எடுத்து கொடுங்க.
என்ன மணி?
நான் குடிச்ச
துணி சரி, அது என்ன மணி?
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
மணின்ற தெரியாதாடா?
துணி எடுத்து கொடுக்க சொல்றேன் சரி.
துணி பிள்ளைகளுக்கு, மணி பொண்டாட்டிக்கு.
ஆ என்ன மணி?
என்ன மணி?
அவ்வளோதான் சொல்லி அதுக்கு மேலே சொல்ல மாட்டேன்.
ஏங்க சொல்லுங்க.
நாங்கள் அத்தனை நடத்துவதருமே உங்களை சிரிக்க வைப்பதற்காக. ஆனால் தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க. நான் குடித்ததுனால தான் இந்த அழுக்கு வெட்டியை கூட ஒரு கோழி பீ அப்படியே இருக்கு. துவைக்கிறதுக்கு 20 ரூபாய்க்கு சோப்பு கூட வாங்க முடியல. தயவு செய்து என்னைய பெத்த தாய்மார்கள்லாம் குடிக்காத. ஐயோ ஐயோ,
தாய்மார்கள்லாம் குடிக்காதீங்களா?
அண்ணன்மார்கள்லாம் குடிக்காதீங்க.
ஓஹோ.